அகத்தியார் அறக்கட்டளை சார்பில் உறுப்பினராக இயங்கும் என்னுடைய உயர் நண்பரும் நான் இந்த ஜோதிட கருத்தரங்கை ஆரம்பிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்து கூட பக்கபலமாக, அதாவது ம மற்ற கருத்தரங்கு போய் பேசும்போது இருக்கிறதுல இருந்து எங்களோட கூட பயணிக்கும் செந்தில்குமார் ஐயா அவங்க இப்போ பேசுறதுக்கு வராங்க. அவங்க ஜோதிட பாணியில் எப்போவுமே பரிகார விஷயத்தில் அற்புதமாக சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பரிகார விஷயத்தை சொல்ல போகிறாங்கிறத கேட்போம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயா பனிரெண்டாவது மாதார் கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களை வருக வருக என அன்புடன் நான் வரவேற்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற எளிய பரிகாரம் மூலம் நான் இப்போ சொல்ல போகிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முதல்ல இயக்க வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னா லக்ன புள்ளி தான். லக்ன புள்ளி தான் நம்மளுடைய உயிர். நம்ம லக்ன புள்ளி கரெக்டாக இயச்சினாமே வாழ்க்கையில் எந்த காரியம் இருந்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா லக்ன புள்ளி மக நட்சத்திரத்துலேயோ அல்லது அஸ்வினி நட்சத்திரத்துலேயோ மூல நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் கேது பகவானை கரெக்டாக இயக்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை கரெக்டாக இயக்க தெரியணும். கேதுன்னா என்னங்க? ஆன்மீக கிரகம். அப்போது ஆன்மீக சேவை செய்யணும், ஆன்மீகத்தில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் தான் நம்மளுடைய காரிய வெற்றியை குறிக்கக்கூடிய பாவம். இந்த மூன்றாம் பாவாதிபதி எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த பாவத்தை நீங்கள் இயக்கினீங்கன்னா நிச்சயம் நீங்கள் அனைத்து காரியத்தையும் வெற்றி கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், மூன்றாம் பாவம் ஒரு எட்டாம் பாவத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். எட்டாம் பாவத்தை நீங்கள் கரெக்டாக இயக்கினீங்கன்னா நிச்சயம் நீங்கள் அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் பாவம். இந்த பதினொன்றாம் பாவங்கிறது நமக்கு வாழ்க்கையில் மிக முக்கியம். ஏன்னா பதினொன்றாம் பாவம் தான் லாபஸ்தானம். அடுத்தது நம்மளோட அபிலாசை நிறைவேற்றக்கூடிய பாவமும் பதினொன்றாம் பாவம். அப்போ ஒருத்தர் வந்து பதினொன்றாம் பாவம் நல்லா இயக்கினீங்கன்னா நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி அதில் நல்லா லாபம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், பதினொன்றாம் பாவ அதிபதி ஒரு ஏழாம் பாவத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். ஏழாம் பாவங்கிறது நண்பர்களை குறிக்கும்.
ஏழாம் பாவம்னா திருமணத்தை குறிக்கும். அப்போது நீங்கள் வாழ்க்கையில் நல்லா செய்கின்ற தொழிலில் நல்லா லாபம் வரணும்னா நீங்கள் ஏழாம் பாவத்தை இயக்குங்க. அதாவது திருமண உதவி செய்யுங்க. நீங்கள் திருமண உதவி செய்ய செய்ய நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி நிச்சயம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அபிருடைய ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்தது வந்து நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் நம்ம எப்பயும் வாழ்நாள் முழுவதும் இயக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த இருபத்தி நாலாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வருதுன்னு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ இருபத்தி நாலாவது நட்சத்திரம் என்ன? அஸ்வின் நட்சத்திரம் வரும். அஸ்வின் நட்சத்திரத்தில் பிறந்தது யார் கேட்டிங்கன்னா சரஸ்வதி. நீங்கள் சரஸ்வதியை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை யோகமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி அஸ்வினி நட்சத்திரங்கிறது முந்திரி பருப்பை குறிக்கக்கூடியது. அப்போது முந்திரி பருப்பை அடிக்கடி சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுங்க. பர்டிகுலராக அந்த அஸ்வினி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் சாப்பிடுங்க. அவ்வாறு இயக்கும் பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேது பகவான் வந்து எந்த கிரகத்தோடைய சேருதோ அந்த காரக அந்த கிரகத்தை முடக்கி வச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு புகழ் கிடைக்கணும்னா லக்ன பாவம். இந்த கேது பகவான் போய் லக்னாதிபதியோடு சேர்ந்துட்டார்னு வச்சுங்க, உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் புகழ் கிடைக்காது. எப்போ பார்த்தாலும் எனக்கு நான் கஷ்டப்படுறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வேலையில் புகழ் கிடைக்க மாட்டேங்குது, வாழ்க்கையில் எந்த எது செஞ்சாலும் எனக்கு புகழ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கேது போய் நீங்கள் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் கேது பகவான் லக்னாதிபதி தொட்டாலும் சரி, கேது பகவான் லக்னத்தில் இருந்தாலும் சரி, லக்னாதிபதியுடன் சேர்ந்து இருந்தாலும் சரி, கேதுன்னு என்னங்க நம்மளுடைய தலைமுடியை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுற கேட்டிங்கன்னா ராகுனா ராகாலம், கேதுனா யமகண்ட காலம். யமகண்ட நேரத்தில் எந்த கிரகத்தோட சேருது அந்த கிரகத்தோட, ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிரனோட சேர்ந்துருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. இப்போ துலாம் லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த சுக்கிர பகவானுடன் கேது சேர்ந்து என்ன பண்ணுங்க, தடைகளை ஏற்படுத்துவார். அப்போது வெள்ளிக்கிழமை யமகண்ட நேரத்தில் உங்களுடைய ரெண்டு முடியை கட் பண்ணி கீழே போட்டுருங்க. சரிங்களா? இதுதான் பரிகாரம். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. கேதுனா நூலை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போது வெள்ளிக்கிழமை யமகண்ட நேரத்தில் சுக்கிரனா ஒயிட். அப்போ ஒயிட் கலர் நூலை நீங்கள் துண்டு துண்டாக கட் பண்ணி குப்பைத்தொட்டியில் போட்டிங்கன்னா அது உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேதுடன் செவ்வாய் சேர்ந்தாலும் சரி, அப்போ என்ன பண்ணால் செவ்வாய்னா என்ன கிரகம்? நம்மளுடைய நெகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அதே மாதிரி யமகண்ட நேரத்தில் செவ்வாய்க்கிழமை உங்களுடைய நெகத்தை கட் பண்ணி போடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு லக்னத்தில் பிறக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறக்கிறோம். அப்போ மிதுன லக்னத்திற்கு பதினொன்றாம் பதி யார் வர்றாருன்னா உங்களுக்கு செவ்வாய் வருவார். அப்போது அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கேது போய் சேர்ந்துறாருன்னு வச்சுங்க, இப்போ எதுலேயும் ஜெயிக்க விட முடியாது. இப்படி தான் ஒரு கிளைண்ட்டு வந்து அவர் திருப்பூரில் இருக்கார். அவர் வந்து ரொம்ப நாளாக ஒரு கேஸ் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. கேஸில் ஜெயிக்கக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டிங்கன்னா பதினொன்றாம் பாவம். அவர் கேதோட சேர்க்கை. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் இறங்கி போகிறப்ப போகிறப்ப உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய நகத்தை கட் பண்ணி போட்டுருன்னு சொன்னேன். ஸோ அதை கட் பண்ணி போட்டார். ஒரு பதினோரு மணிக்கு மொதல் போன எனக்கு கிடைச்சார். என்ன சார்னா, சார் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன், எனக்கு சாதகமாக அந்த தீர்ப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அவருக்கு தான் எனக்கு நிறைய கிளைண்ட் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அப்போது எந்த கேது பகவானோட எந்த கிரகம் சேருதோ, லக்னாதிபதி சேர்ந்தாலும் சரி, மூன்றாம் அதிபதி சேர்ந்தாலும் சரி, அல்லது பதினொன்றாம் அதிபதி சேர்ந்தாலும் சரி, நீங்கள் இது மாதிரி எளிய பரிகாரம் செஞ்சுக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குதுன்னு முதல்ல பார்க்கணும். அப்போது எந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் அதிக பாகையில் இருக்குன்னு முதல்ல பாருங்கள். அதே மாதிரி எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்குன்னு பாருங்கள். அதிக கிர ஒரு கிரகம் அதிக பாகையில் இருக்குதுன்னா நாம் போன பிறவியில் அது புண்ணிய செய்த கருமா. அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து ஆட்சி பெற்றிருக்குன்னா, அதே மாதிரி உச்சம் பெற்றிருக்குது அப்படின்னா நாம் போன பிறவியில் செய்த புண்ணியங்கள். அப்போ இந்த பிறவியில் அந்த கிரகத்தோடு தான் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த எந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் பார்த்து அந்த கிரகத்தை கரெக்டாக கையில் எடுத்துக்கங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகத்தில் வந்து மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காருன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த சுக்கிரனுடைய சம்மந்தப்பட்டதான் உங்கள் வாழ்க்கையில் நிறையா நிகழ்வு நடக்கும். ஏன்னா நீங்கள் வேலை செய்கிற ஆஃபீஸில் ஒரு பெண்கள் உங்களுக்கு முதலாளியாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஜவுளி கடையில் வேலை செய்வீங்க. ஸோ இன்னும் அல்லது வாசனை திரவை கம்பெனியில் நீங்கள் வேலை செய்வீங்க. அப்போ சுக்கிரன் சம்மந்தப்பட்ட காரத்துவத்தை அடிக்கடி நீங்கள் இயக்க இயக்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயம் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாந்தி கிரகம். இந்த மாந்தி கிரகம் யாருன்னா சனி பகவானுடைய பையன்தான் மாந்தி. யாரெல்லாம் மாந்தி கரெக்டாக இயக்கிறீங்களோ நிச்சயம் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. மாந்தி என்ன நட்சத்திரம் நிற்கிறன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரோடைய கிரகம் ஃபார் எக்ஸாம்பிள் இதே மாதிரி ஒரு மூல நட்சத்திரத்துலேயோ மாந்தினாலும் சரி, அல்லது அஸ்வின் நட்சத்திரம் இருந்தாலும் சரி, அதேமாரி கேது தான். அப்போது நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, ஆன்மீகத்தில் நாட்டம் வந்துச்சிங்கனாவே நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா மாந்தி தான் நாம் போன பிறவியில் செய்த பாவத்தை குறைக்கக்கூடிய பவர் மாந்திக்கு இருக்குது. இப்போ கரெக்டாக மாந்தி கிரகத்தை கரெக்டாக இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாவத்தின் ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்றால் அந்த பாவத்தில் உடைபடாத நட்சத்திரம் ஒன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லக்னத்திற்கு ரெண்டாம் பாவம். இப்போ ரெண்டாம் பாவத்தில் ஒரு உடைபடாத நட்சத்திரம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த நட்சத்திரருடைய பூக்கள் ஒன்று இருக்குது. அந்த பூக்களை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் ரிஷப லக்னத்தில் பிறக்கிறீங்க. அப்போ அந்த ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாம் பாவத்தை வருமானம் கொடுக்கக்கூடிய எது கிரக பாவம் எதுன்னு கேட்டால் மிதுனம். அப்போ மிதுனத்தில் உடைபடாத நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவாதிரை. அப்போ அந்த திருவாதிரை நட்சத்திரம் என்ன பூக்கள் குறிக்கும் அப்படிங்கன்னா வில்வம். இப்போ நீங்கள் தொடர்ந்து வில்வத்தை பயன்படுத்த பயன்படுத்த நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம்னா மல்லிகைப்பூ. நீங்கள் ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்ம லக்னத்தில் பிறக்காங்கன்னு வச்சுங்களேன், அதில் உடபடாத நட்சத்திரம் அல்ல லக்னத்தில் புகழ் கிடைக்கணும் அப்படின்னு கூட்டமா நீங்கள் லக்ன புள்ளியே வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுங்களேன். மகங்கிறது மல்லிகைப்பூ. நீங்கள் மல்லிகைப்பூ அடிக்கடி பயன்படுத்த தானம் செய்ய செய்ய உங்களுக்கு நிறையா புகழ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி லக்ன புள்ளி ரேவதி நட்சத்திரம் இருந்தாலும் சரி, அல்ல பதினொன்றாம் அதிபதி ரேவதி நட்சத்திரம் இருந்தாலும் சரி, ரேவதிங்கிறது செம்பருத்தி பூவை குறிக்கும். அப்போ நீங்கள் தொடர்ந்து செம்பருத்தி பூவை தானம் பண்ணுங்க, அல்லது செம்பருத்தி செடி பூவை யாருக்காவது வாங்கி தானம் பண்ணுங்க, அல்ல கோயிலில் நெடுங்க, நிச்சயம் அந்த பாவம் உங்கள் செயல்படுத்திக்கிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திதி. எல்லாருமே திதியை பிடிச்சாதான் விதியை வெல்ல முடியும். ஓகேங்களா? அப்போது நீங்கள் பிறந்த திதி மெயினாக கரெக்டாக வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ நாம் ஒரு திதியல் திதிங்கிறது நீரை குறிக்கக்கூடிய கிரக நீரை குறிக்கக்கூடிய எதுன்னு கேட்டிங்கன்னா திதி. அப்போது நீங்கள் பிறந்த திதி வரும் நாள் அந்த வளர்பிறையில் பிறந்தீங்களா தேய்பிறைதான் பாருங்கள். அந்த திதி அன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நதியில் போய் குளிங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மொத்த கர்மாவும் குறைக்கும். ஏன்னா நாம் பிறந்த திதியில் எந்த கிரக எந்த பாவம் இருக்கோ அந்த பாவத்துடைய கிரகம் வந்து எந்த பாவத்தில் போய் நின்னாலும் சரி, அல்லது எந்த பாவத்தை பார்க்குறாலும் அது நன்மை நடக்காது. சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு நவமி திதியில் பிறந்திருக்கிறீங்க. இப்போ நவமி திதியில் பிறந்ததுன்னா எந்த கிரகம் திதிசூனியமாகும், எந்த பாவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மமும் அடுத்து வந்து விருச்சகம். இதன் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாயும் சூரியன். இந்த சூரியன் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அந்த பாவத்துடைய நம்ம நன்மை நமக்கு நடக்காது. இது லாபத்தில் இருந்தால் நமக்கு லாபம் கிடைக்காது. அதேமாதிரி ஏழாம் பாவத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதே பத்தாம் இடத்துல அந்த இருந்தால் திதிசூனியான கிரகம் தொழில் நன்றாக நடக்காது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நவமி திதியில் பிறந்து நீங்கள் வந்து வளர்பிறையில் பிறந்தீங்கன்னா தேய்பிறையப்போ ஸ்ரீவாஞ்சியம் போக வேண்டும். இதே நீங்கள் வந்து தேய்பிறையில் பிறந்தால் வளர்பிறைக்கு வந்து கூத்தனூர் இருக்கக்கூடிய சரஸ்வதி அம்மன். அப்போது எப்போ போகணுன்னு கேட்டிங்கன்னா அந்த திதி எப்போ நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் அந்த கிரகம் உங்களுக்கு செயல்படுத்த ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா திதியை பிடித்தா விதியை வெல்ல முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாள் முக்கியம் வந்து நம்ம பிறந்த நாள் கரெக்டாக நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்போ பார்த்திங்கன்னா நாம் பிறந்த நாள் அந்த டைமில் ஒரு பிறந்திருப்போம்ல, இப்போ எல்லாரும் ஒரு கிழமையில் பிறந்திருப்போம். அப்போ அந்த கிழமையில் நாம் பிறந்த டைம்னு ஒன்று இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வெள்ளிக்கிழமை பிறக்கிறாங்கன்னா மாலையெல்லாம் கரெக்டாக அந்த அஞ்சு இருபதுக்கு ஒருத்தர் பிறந்தாங்கன்னா வாரம் வாரம் அஞ்சு இருபதுக்கு நீங்கள் தீபம் போடுற பழக்கத்தை வச்சுக்குங்க. கண்டிப்பாக நிச்சயம் உங்கள் வாழ்வில் உயர்வு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அடுத்து கர்ணம். அதே மாதிரி கர்ணத்தை பிடித்தா மரணத்தை தப்பிக்கலாம். அப்போது நம்ம பிறந்த கர்ணத்தை கரெக்டாக இயக்க தெரியணும். கிர கரெக்டாக நம்ம பதினோரு கர்ணம் இருக்குது. கரெக்டாக அந்த பதினோரு கர்ணத்தை நம்ம கர்ணம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் கரெக்டாக அந்த கர்ணநாதனை இயக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து கௌலகர்ணத்தில் பிறந்திருக்கார். கௌலகர்ணத்தின் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான், காற்று. அப்போ சனி பகவான் ஏன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஊனமுற்றரை குறிக்கும். அதே மாதிரி வந்து வயதான தோற்றத்தை உள்ளவங்களும் சனி பகவானை குறிக்கும். நம்ம வீட்டில் வரக்கூடிய துப்புரவு பணியாளர்களை குறிக்கும். சரிங்களா? அப்போது நீங்கள் கரெக்டாக நீங்கள் கௌலகர்ணத்தில் பிறந்தீங்கன்னா அன்னைக்கு சி அந்த கர்ணம் வர நாளைக்கு கரெக்டாக அந்த சனி ஹோரையில், சரிங்களா, அந்த ஹோரையில் கரெக்டாக இந்த சனி பகவான் காரத்துவத்தை நீங்கள் இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி கரெக்டாக நம்மளுடைய கர்ணனாதை இயக்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாவத்திற்கும் பதினொன்றாம் பாவம் வருது இல்லைங்க, அதுதான் நம்மளுக்கு வெற்றி குறிக்கக்கூடிய பாவம். ஃபார் எக்ஸாம்பிள் அம்மா நமக்கு லக்னத்திற்கு நாலாம் இடம் தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அம்மா அவருடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்கிறது? அவங்களால போய் கோயில் வழிபாடு செய்ய முடியாது, வீட்டோட தான் இருக்க முடியும். நம்ம எந்த பரிகாரம் செய்ய மாட்டாங்க. நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்மா பிறந்த அம்மாவோட நம்ம லக்னத்திற்கு நாலாம் இடம் தாய் ஸ்தானம். அதுக்கு பதினொன்றாம் பாவம் என்னன்னு பாருங்கள். பதினொன்றாம் பாவத்துக்கு நமக்கு ரெண்டாம் பாவம். அந்த கிரகம் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்குன்னு பாருங்கள். அதனுடைய பொருட்கள் நீங்கள் தானம் பண்ணிங்கன்னா நிச்சயம் அந்த பதினொன்றாம் பாவம் செயல்படுத்தும், அம்மாவும் ஆரோக்கியமாகும். இப்படி நம்ம எல்லா பாவத்தையும் எடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சார் எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு ஐந்து வருடங்கள் ஆகிறது, நாலு வருடங்கள் ஆகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கல. குழந்தை பாக்கியத்துக்கு சக்ஸஸ் ஆகணும் எத்தனாம் பாவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினொன்றாம் பாவம் மூன்றாம் பாவமாக வரும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுற கேட்டிங்கன்னா நம்ம அஞ்சாம் பாவத்துக்கு பதினொன்றாம் பாவம் உடைபடாத நட்சத்திரம் வரும். அந்த உடைபடாத நட்சத்திரத்தை உணவுப் பொருளை உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு தாராபலன் சந்திரபலன் அடிப்படையில் நீங்கள் கரெக்டாக இயக்குனீங்கன்னா அந்த பதினொன்றாம் பாவம் செயல்படுத்தும். அதேமாரி திருமண வாழ்க்கையில் இன்றைக்கி திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் பிரச்சனையாக தான் ஓடிட்டுருக்கு. திருமண வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினொன்றாம் பாவத் ஏழாம் பாவத்துக்கு பதினொன்றாம் பாவத்தை கரெக்டாக இயக்க வேண்டும். அந்த பாவத்தில் எந்த நட்சத்திரம் நடுநிலை நட்சத்திரம் எடுத்துங்க.
அந்த நட்சத்திரோடைய உணவுப் பொருளை தானம் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏழா பதினொன்றாம் இடத்துக்கு ஏழாம் இட பதினொன்றாம் பாவம் ஒரு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் என்ன? மாம்பழத்தை குறிக்கக்கூடியது, மாங்காய் ஊறுகாய் குறிக்கக்கூடியது. அதை நீங்கள் கரெக்டாக தானம் பண்ணிங்கன்னா அந்த ஏழாம் பாவம் செயல்படுத்தும். அதேமாரி தொழில் நன்றாக இருக்கணும்னா எட்டாம் பாவத்தை இயக்குங்க. இப்படி நம்ம இயக்கும் பொழுது நிச்சயம் அதுக்கு நம்ம வெற்றி கிடைக்கும். இப்போ நாம் பிறந்த பிறந்த லக்னத்திற்கு பன்னெண்டு பாவத்தில் ஒவ்வொரு பாவத்தில் சக்ஸஸ் ஆகணும், காரியம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு பதினொன்றாம் பாவத்தை உடைபடாத நட்சத்திரம், பதினொன்றாம் அதிபதி எந்த கிரகம் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த உடைய நட்சத்திரம் கரெக்டாக நீங்கள் இயக்குனீங்கன்னா நிச்சயம் பலன் நடக்கும். அடுத்து கோச்சார ரீதியாக நம்ம எப்படி இருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் லக்னத்திற்கு ராசி, அதாவது ராசி கேட்க வேண்டாம். நம்ம எப்பயுமே ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்னத்தை எடுத்துருக்கணும். ஏன்னா லக்னம் தான் நம்மளோட உயிர் புள்ளி, உயிர். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோச்சார் ரீதியாக இன்றைக்கி ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்கள். அந்த நட்சத்திருடைய காரத்துமை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நூறு தொண்ணூறு காரத்துவம் இருக்குது. நட்சத்திரோட காரத்துவம் நீங்கள் படித்து வச்சுங்க. கரெக்டாக அந்த நட்சத்திர நாள் என்ன நட்சத்திரம் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்குது, நம்ம எந்த பாவத்தில் சக்ஸஸ் ஆகணும், கரெக்டாக அந்த நட்சத்திரத்தை கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இன்றைக்கி வந்து பேங்க்கில் பணம் போட்டு போகணும் சார் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ந லக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதி கோச்சார ரீதியாக இன்றைக்கி எங்கே போகுது, லக்ன ரீதியாக இன்றைக்கி எங்கே போகுது அப்படின்னு பார்த்து கரெக்டாக அந்த நட்சத்திரத்தை கரெக்டாக இயக்குனீங்கன்னா நிச்சயம் அந்த பாவம் செயல்படுத்தும். அதே மாதிரி சில லக்னத்திற்கு ஏழாம் பாவம் ஆறில் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஏழாம் பாவம் ஆறில் இருந்ததுன்னா ஏழாம் பாவங்கிறது என்ன? திருமணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ ஒரு சில பேர் இந்த திருமணத்துக்கு போயிட்டு வந்தாவே வீட்டில் சண்டை வரும். ஏன்னா ஆறாம் பாவத்தை இயக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஏழாம் பாவதி ஆறில் இருந்துச்சுன்னா ஆறாம் இடம் செயல்படுத்த ஆரம்பிச்சிடும். அப்போது இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொரு நிகழ்வும் செய்யறதுக்கு முன்னாடி நெகட்டிவ் எப்படி நடக்கும், பாசிட்டிவ் எப்படி நடக்கும் செக் பண்ணி தான் செய்யணும். எங்கிட்ட இருக்கக்கூடிய கிளைண்ட்டெல்லாம் எப்படி தெரியுங்களா, சார் இன்றைக்கி நான் கல்யாணத்துக்கு போகணும் ரெமடி கொடுன்னு கேட்பாங்க. சார் நான் காஞ்சிபுரம் இன்றைக்கி துணி எடுக்க போகிறேன் சார் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நீங்கள் ஜாதகத்தை நல்லா இருக்கான்னு பார்ப்பேன். இல்லை அப்படின்னா மேடம் நீங்கள் என்ன பண்ணுற கேட்டிங்கன்னா அழகாக ஒயிட் ரிப்பன் எடுங்க, துண்டு துண்டாக சுக்கிரன் வரல கட் பண்ணி போட்டு போங்க, மொச்சை எடுங்க கட் பண்ணி போடுங்க, அட்லீஸ்ட் சென்ட் பாட்டில் நாற்பது ரூபாய்க்கு இருக்குது, நீங்கள் எதாவது தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா சில கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்து வச்சுங்களேன் என்ன பண்ணும், கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். அதேமாரி அந்த கிரகம் வைநாசிக நட்சத்திரம் நிற்கிறது அல்லது நடக்கக்கூடிய திசைநாதன் வேதகனுடைய நட்சத்திர சாரத்தில் நிற்கிறது அப்படின்னாலும் பிரச்சனை கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனி திசை நடக்குது. இந்த சனி திசை வேதகன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். நீங்கள் செவ்வாய் ஈக்கினா வாழ்க்கையில் நிச்சயம் தோற்றுக்கிட்டே இருப்பீங்க எல்லா விஷயத்திலும்.
செவ்வானா செவ்வாழைப்பழை. ஒரு சனி திசை நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, சாம்பார் சாதம் சாப்பிடக்கூடாது. இப்படி தான் கிளைண்ட் வந்தார். நான் சொன்னேன், சார் சனி திசை நடக்குது, எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் சண்டையாக வந்திருக்கேன் சார் அப்படின்னு கேட்டேன். சார் நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்க கேட்டேன். சார் நான் டாக்டர் போனேன், ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க, செவ்வாழைப்பழம் சாப்பிட சொன்னாங்க, டெய்லியும் சாப்பிட்டுட்டு இருக்கேன், கண்டிப்பாக பிரச்சனை வரும் சார். ஏன் அப்படின்னா சனிக்கு வேதகன் பாசகன் இருக்காங்க, அதை கரெக்டாக இயக்கினா மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரி சார், பாசகன் யார் அப்படின்னு கேட்டால் சுக்கிரன். சுக்கிரன்னா மனைவியை குறிக்கக்கூடியது, பூக்களை குறிக்கக்கூடியது, வாசனை திரவியத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு சில பேர்த்துக்கு அந்த செண்டு வாசனை பிடிக்காது, அவங்களுக்கு ஒத்துக்காது. அதுக்கு என்ன பண்ணலாம்? மற்றவங்களுக்கு தானம் கொடுங்க. எப்போ கொடுக்கலாம்? கரெக்டாக தைத்துளை கர்ணா தன்னைக்கு கொடுக்கலாம். ஏன்னா தைத்துளை கர்ணத்துக்கு யாருங்க? சுக்கிரன். அந்த நாளில் நீங்கள் கொடுக்கலாம். சுக்கிர ஓரையில் கொடுக்கலாம். இவ்வாறு நீங்கள் கொடுக்கும்போது நிச்சயம் அதை வேலை செய்யும். அல்லது பரணி நட்சத்திரம், பூரட நட்சத்திரம், பூர நட்சத்திரம் யார்? சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த காலங்களை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பாசகன் உங்களுக்கு வேலை செய்வார். ஸோ இப்படிலாம் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஜாதகத்தை பார்த்து கரெக்டாக இயக்குங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய அனைத்து காரியமும் ஜெயம் உண்டாகும். நன்றி. இது வரைக்கும் பேச வாய்ப்பு கொடுத்திய அகத்தியர் ஜோதிட வித்யாலயா ரவி ஜெயக்குமார் சாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னிட்ட வாஸ்து பார்க்கணும் மற்றும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு நூற்றி எண்பத்தி ஒம்பது. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த வாஸ்து வந்து எல்லா வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் வாஸ்து நிறையா பார்த்துட்ருக்கேங்க. எல்லா வெளியூர்லையும் போய் பார்த்துட்ருக்கேன். இந்த லக்னத்திற்கு ஆறாம் பாவம் கிரகம் என்ன வருதுன்னு பாருங்கள். அந்த டைரக்ஷனில் உட்காந்தான் இவங்க சாப்பிடுவாங்க. அந்த சைடு இவங்க சோபா போட்டு உட்காந்துருப்பாங்க. அவ்வாறு நீங்கள் போடும்போது என்ன ஆகும்? ஆறாம் பாவம் செயல்படும். நிச்சயம் அந்த வீட்டில் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்கும், பிரிவினை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த டைரக்ஷனில் உட்காந்தா உங்களுக்கு நன்மை தெரியும் அப்படின்ட்டு அதை பாருங்கள். வாஸ்து ரீதியாக நிச்சயம் பலன் கொடுக்கும். அதேமாரி இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒயில் டைல்ஸ் போடுறாங்க. இந்த கண்டிப்பாக ஒயில் டைல்ஸை யார் யார் வீட்லாம் போடுறாங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஆணுக்கு பெண்ணுக்கு சண்டை வரும். ஏங்க சார் ஒயிட் டைல்ஸ் போடுறீங்க அப்படின்னா, சூரியன்னா சூரியன் வந்து ஒயிட்டுங்கிறது சுக்கிரன். சூரியனுடைய கதிர்வீச்சு வந்து ஒயிட் டைல்ஸ் மேலே பட்டுட்டு இருக்க அது வீட்டில் இருக்கக்கூடிய கண்களை பாதிக்கப்படுத்தும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெப்பத்தை அதிகமாகும். அதனால் நிச்சயம் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை கரெக்டாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி கரெக்டாக இயக்கங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களுக்கும் பரிகாரங்கள் எந்தெந்த விதத்தில் சொல்லாங்கிற அடிப்படையில் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஐயா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்போ ஆரம்பத்தில் நான் பல நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் சொல்கிறதுக்கு அடித்தளம் யாருன்னு கேட்டால் செந்தில்குமார்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பரிகாரத்தை ஒவ்வொரு வாட்டியும் புதுசு புதுசாக தயார் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பரிகாரத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நான் என்கிட்டையும் சொல்லுவேன், அப்படி நானும் கேட்பேன். ஆனால் பட் அதாவது அவங்களுக்கு உரியது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிகாரங்கிறது நாம் எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம். அவங்க எடுக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த கலையும் நுணுக்கமும் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் ஐயா வந்து பரிகாரம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பரிகாரங்களை பற்றி அருமையாக ப பதில் சொன்னாங்க. அவங்களுக்கு பாராட்டு விதமாக நம்ம வடிவேல் ஐயா அவங்க பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறேன். நல்ல முயற்சி, சிறப்பான.